உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு IYARKAI JOTHIDAM சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த 2026 சிறப்பு அம்சங்கள் எப்படி இருக்கும் என்று ஒரு பார்வை பார்ப்போம். இவர்களுக்கு ஒரு சிறிய பாடலோடு துவங்குவோம். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இந்த பாட்டுக்கு 100% சொந்தக்காரர்கள் இந்த துலாம் ராசியை விட துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் உண்மையை சொல்லாம இருக்கவே மாட்டார்கள். சிலர் பொய் சொல்லாம இருக்க மாட்டார்கள் என்பது போல துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உண்மையை சொல்வார்கள். ஆனால் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் இன்னும் அதிகப்படியான உண்மையை பேசக்கூடியவர்கள். அந்த உண்மையை சொல்லி வரக்கூடிய துன்பத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நீதியின் மறுபக்கம் யார் என்றால் இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். இவர்களெல்லாம் நீதித்துறைக்கு வந்தால் நீதி தாயே தலை வணங்குவாள். அப்படி இருந்தும் சிலர் போராத காலமாக எல்லா ராசியிலும் ஒரு 10% கெட்டவர்கள் பிறக்கத்தான் செய்கிறார்கள். மழை என்னமோ எல்லா இடத்திலும் சரிசமமா தான் பெய்யுது. ஒரு சில இடத்தில் பூஞ்சை விளைகிறது, ஒரு சில இடத்தில் நஞ்சை விளைகிறது. இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையே என்னவென்றால் இவர்களுக்கு வாயால தான், இவர்களுக்கு இவர்களே தான் எதிரி. அது ஏன்? இரண்டாம் இடம் யார்? விருச்சக ராசி செவ்வாய் பகவான். எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உண்மையை உரக்க சொல்லக்கூடியவர்கள். அதனால மிகப்பெரிய ஒரு நஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். லாபஸ்தானம் என்ன இடம் என்றால் ஆத்மகாரகன் சூரியன் இருக்கும் இடம். பாவக காரக தத்துவப்படி 11ஆம் இடம் சூரியன், உக்கிரமான கிரகம், மிகவும் உன்னதமான வெப்பமான கிரகம். அதே போல் இரண்டாம் இடம் பணம் வரக்கூடிய இடம். இரண்டாம் இடமும் பணம் வரும், 11ஆம் இடமும் பணம் வரும். இந்த பணத்தை இவர்கள் எப்படி சம்பாதிப்பார்கள் என்றால் இதில் ஒரு நீதி இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் சில நேரம் அதையெல்லாம் கண்டு கண்மூடித்தனமா போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது இவர்கள் மனசு எந்த அளவுக்கு புண்படும் என்று. ஏனென்றால் இதெல்லாம் அனுபவத்திலே பார்த்திருக்கோம், வெறும் ஜோதிட கற்பனையாக சொல்லவில்லை. துலாம் ராசிக்காரர்களுடைய மனது எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்று. ஆக அநியாயத்தை கண்டால் பொங்கி எழக்கூடியவர்கள். இவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அந்த நியாயம் கிடைக்கும் வரை போராடக்கூடியவர்கள். அதே டைம்ல சைலண்டா போராடுவார்கள். எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர்கள், எதிரிகளை சைலண்டா தும்சம் பண்ணக்கூடியவர்கள். ஆக இப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்ட இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த 2026 ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கும், இடமாற்றம் நடக்கும். வியாபாரியாக இருந்தாலும் நீங்கள் கடை புதுப்பிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும், அல்லது வீடு குடி மாற்றம் ஏற்படும். அதே வேலைக்கு போகிறவர் என்றால் ஒன்று ப்ரமோஷன் கிடைச்சு நீங்க இடம் மாறக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது டீ ப்ரமோஷன் கிடைச்சாவது இடமாற்றம் ஏற்படும். இது எப்படி நல்லதாகும் என்று நீங்கள் நினைத்தால், ஒருவனுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இறைவன் முதலில் கொஞ்சம் சோதனை கொடுப்பார். அந்த சோதனை தாங்கிக் கொண்டால் சாதனையாக மாறும் அல்லவா? அதுதான் உங்களுடைய வெற்றி. ஆக சோதனை வருகிறது என்று சோர்ந்து போகாமல் இந்த 2026 நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு இது ஒரு சாதனை வருடமாக அமையும். இந்த 2026 உங்களுக்கு நல்ல நல்ல அமைப்புகள் இருக்கிறது. அது இடமாற்றம் மூலியமா தான் நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு மேல் படிப்பு படிப்பதற்கு பொற்காலமாக இந்த காலம் அமையும். அதே போல வெளிநாட்டுக்கு செல்பவர்களுக்கும் மிக நல்ல காலமாக இது அமைகிறது. ஆக உள்ளூராக இருந்தாலும் சரி, வெளியூர் செல்வதாக இருந்தாலும் சரி, இந்த மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். 100% இந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிறக்கும். குடும்பத்திலும் நல்ல மதிப்புகள் உயரும். ஆக மொத்தம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. உண்மையும் உழைப்பும் நல்ல திறமையும் கொண்ட இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த 2026 எல்லாம் வல்ல இறைவன் நன்மையை வாரி வழங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.